எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரிசி மாவை வச்சு எப்படி ஈஸியாக பால் கொழுக்கட்டை கஞ்சி செய்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன இது இவ்வளோ டேஸ்ட்டாக அவர் குடிக்கிறாருன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அதுதாங்க நம்ம பால் பாயாசம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம செய்யணும், நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க குண்டால. நான் வந்து அரிசி மாவு வந்து இடியாப்ப மாவு பதத்தில் வந்து உப்பு போட்டு பிணைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தனியாக நம்ம வந்து தட்டில் வந்து மேலே தூவி விடுறதுக்காக கொஞ்சம் அரிசி மாவு, ஏன்னா கையில் தடவி தடவி உருண்டை உருட்டணும்ல, அதுக்காக அரிசி மாவு வந்து பிளேட்டில் மொதல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த உருண்டையை எடுத்து நம்ம என்ன செய்யலாம், கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு தடவி நம்ம உருண்டை உருண்டையாக நம்ம ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு மாவு தடவாமல் உருட்டி காட்டுறேன் பாருங்கள். இதுக்கப்புறம் மறுபடியும் நான் கையில் மாவு தடவிட்டு அதுக்கப்புறம் நான் உருட்டி காட்டுறேன். மொதல் ரெண்டு வெரைட்டி உருட்டணும். மொதல் உருண்டை, அதுக்கப்புறம் இந்த நீட்டு, இந்த ரெண்டும் தான் உருட்டணும். இப்போ பாருங்கள் மாவு தடவி நான் உருட்டி காட்டுறேன் பாருங்கள் இன்னொரு வாட்டி. இப்படி தாங்க நம்ம ஃபுல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு இடையில நம்ம பசங்களும் என்ன செஞ்சாங்க, அம்மாம்மா நானும் உருட்டுறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நீங்களே உருட்டுங்க அம்மா, நான் மற்ற வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். என் புள்ளியும் ஆர்வமாக என்ன செஞ்சால் ஒன்று ஒன்றா எப்படி உருட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து உருட்டிக்கிட்டே இருந்தான். என்ன என்ன ஒன்றுன்னா நம்ம பெற்று வச்சுருக்க பிள்ளைங்க இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்க நமக்கு செஞ்சு கொடுக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அவங்களே அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை அவங்க டேஸ்ட் பண்ணும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல, அவங்களே செஞ்சு சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா? அதுதாங்க. என் பையன்கிட்ட நான் கேட்டேன், என்னப்பா இது இப்படி உருட்டுற அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அது வந்து ஆமாம்மா நான் பெருசு பெருசாக உருட்டிட்டம்மான்னு சொல்லி சொன்னான். நான் என்ன செஞ்சேன், இப்படி உருட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லி உருட்டி காமிச்சேன். அதுக்கப்புறம் சரிம்மான்னு சொல்லி அதே மாதிரி அவன் உருட்டி உருட்டி போட்டான். நான் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிச்சுங்க. ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சாங்க. டக்கு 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 டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிட்டோங்க. ஆனால் நம்ம ஒண்டியாக செஞ்சோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஷேர் பண்ணி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம உருட்டி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கிடையில் நான் என்ன செய்கிறேன்னா, ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பு ஆன் பண்ணி நான் வச்சுக்கிறேன். அதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பால் கொழுக்கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நம்ம வந்து அரிசி மாவு உருண்டையை இந்த ஸ்டீமில் வச்சு வேக வைக்க போகிறோம். இது வந்து பத்தாது அப்படின்றதுனால நான் என்ன செஞ்சுட்டேன், அந்த இதை மாற்றி வச்சுக்கிட்டேன். சின்ன உள்ளே நல்லா வேவுற மாதிரி ஒரு பெரிய ஏனமாக உள்ளே வச்சுட்டு அதில் வந்து நான் எல்லாத்தையும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் டிசைன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று நெளிஞ்சு கிழிஞ்சு தான் இருக்கும். அதனால் சரி பசங்களாம் உருட்டுனது இல்லையா, அவங்கள வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் வேலை செய்யும் போது நம்ம என்கரேஜ் பண்ணணும்ல, அதனால் நானும் சரி அவங்க போட்ட டிசைன்லேயே விட்டுடலான்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். அவங்க வந்து சரி அம்மா நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, இப்படியே எங்களுக்கு அவிச்சு கொடுங்க, இப்படியே செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நானும் இதில் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை அவிச்சு நம்ம எடுக்க போகிறோம். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மட்டும் நம்ம ஸ்டீம் வச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. செஞ்ச எல்லா உருண்டைங்களுமே இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம் பாருங்கள். நான் வந்து அந்த பாத்திரம் பத்தலை, அதனால் நான் இதில் போட்டுக்கிட்டு சீக்கிரமாக வெந்துடணும் இல்லையா, அதனால் நான் இதில் மாற்றி நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மாவு உருட்டி எக்ஸ்ட்ரா மாவுங்க அதிலே இருக்கும் பார்த்தீங்களா, அதை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதை என்ன செய்யுங்க, இந்த மாதிரி தண்ணியாக லிக்விடாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி என்ன செய்ய போகிறேன்னா, கொஞ்சம் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்க போகிறேன். பாதி இதில் வந்து ஃபுல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். ஒரு தேங்காவையும் நான் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். அதில் என்ன செய்ய போகிறேன்னா, பாதி கொர கொரன்னு அரைச்சதை நான் ஒரு ஸ்பூனில் ஃபுல்லாக நான் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத நான் என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கட்டி என்ன செஞ்சிச்சு, வெந்துருச்சு. இதை நம்ம என்ன செய்யலாம்னா, இப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். அவ்வளோதான், இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம இது என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம இந்த தண்ணி கொதிச்சுது பார்த்தீங்களா, அந்த தண்ணி நம்ம கொதிக்க வைக்கும் போதே அதில் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் மூணு கிராம்பு போட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கணும். அப்போ தான் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ஏலக்காய் தூள் வச்சுருந்தீங்கன்னா கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நான் ஒரு கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் வந்து நான் மூணு கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். நான் ஒரு கப் மட்டும்தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதுக்கு தங்க தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் கரைச்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவை வந்து இதில் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றும் போது கை விடாமல் நம்ம அந்த இதையும் கிண்டணும், இதையும் கிண்டிட்டு அதில் ஊற்றணும். ஏன்னா அரிசி மாவு வந்து டக்குன்னு அடி பிடிக்கும். அதனால் நம்ம ஊற்றும் போதே அப்படியே கிண்டிக்கிட்டே ஊற்றணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் இதில் அரிசி மாவு சேர்க்கணும். இது ஃபஸ்ட்டு நான் சேர்த்து வச்சுருக்கேன். மறுபடியும் ரெண்டாவது நான் சேர்க்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு தேங்காவை கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேங்காவை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இன்னும் அரை மூடி தேங்காவை தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரே ஒரு பால் மட்டும் எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. மறுபடியும் இதை அரைச்சி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க தனியாக. அதை லாஸ்ட்டில் நம்ம ஊற்றணும். அவ்வளோதாங்க. இதை நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா இது டக்குன்னு அடி பிடிக்கும். இப்போ நான் மறுபடியும் அரிசி மாவு ஊற்றணும்னு சொல்லி பார்த்தேன் சொன்னேன்ல, அதை வந்து என்ன செய்யணும், ஒரு கப் அளவுக்கு எடுத்துட்டு இந்த கோப்பையில் போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கை கட்டி விடாமல் கிண்டி கிளறி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இதில் ஊற்றும் போது நமக்கு வந்து கெட்டிகள் இல்லாமல் இருக்கும். இதை நம்ம ஊற்றும் போது கை விடாமல் கிண்டிக்கிட்டே ஊற்றுங்க மறுபடியும். அவ்வளோதாங்க. இப்படி ஊற்றிக்கிட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும் போது அது கீழே அடி பிடிக்காமல், இது எதுக்கு நம்ம ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி வந்து கெட்டியாக வர்றதுக்கு நான் தண்ணி வச்சு நான் இந்த பால் கொழுக்கட்டை கஞ்சி செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதுக்கு பதிலாக நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பாலில் கூட செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ தண்ணி ஊற்றி தான் செய்கிறேன். நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, ஒரே ஒரு பால் மட்டும்தான் நம்ம எடுத்து வச்சுருந்தோம். அதை எடுத்து மீதி இருக்கிறத மறுபடியும் நைஸாக அரைச்சி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம எதையும் இதை வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது, அதையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் கிண்டி விட்டுக்கோங்க ஃபுல்லாக.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து இனிப்பு நம்ம எவ்வளோ போட்டாலும் ரொம்ப இனிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் என்ன செய்யணும்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு போட்டிங்கன்னா அந்த இனிப்பு கரெக்டாக லெவலாக இருக்கும். இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் பூ தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இது நல்லா கெட்டியாகி கொல கொலன்னு கொதிக்கும் போது நம்ம என்ன செய்யணும்னா அந்த தேங்காய் பூவை இதில் தூவி விடணும். தூவி விட்டு கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ரவுண்டாக லேயர் ஃபார்ம் ஆகும். அப்போ என்ன செய்யணும், மறுபடியும் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து என்ன செய்யணும், அவ்வளோதாங்க. கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிரும். எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதாங்க. சிம்பிளான ரெசிபி, ஈஸியான ரெசிபி. அரிசி மாவு இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக இதை செஞ்சிடலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் புது புது ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks.